சீர்காழி அருகே நடைபெற்ற கோயில் கும்பாபிஷேகத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிட்ட 100-க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நாகை மாவட்டம் வானகிரி மீனவ கிராமத்தில் உள்ள கோயில் ஒன்றில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த விழாவின் போது விற்பனை செய்யப்பட்ட ஐஸ்கிரீமை குழந்தைகள் வாங்கி சாப்பிட்டுள்ளனர். ஐஸ்கிரீமை சாப்பிட்ட சில மணி நேரங்களிலேயே குழந்தைகளுக்கு வாந்தி மற்றும் மயக்கம் ஏற்பட்டது. இதனையடுத்து அவர்களை அரசு மருத்துவமனைகளுக்கு அழைத்து சென்று சிகிச்சை அளிக்கப்பட்டது. மருத்துவர்கள் பற்றாக்குறை காரணமாக ஓய்வு பெற்ற மருத்துவர்கள் குழந்தைகளுக்கு சிகிச்சை அளித்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டது வாந்தி, தலைவலி, வயிற்றுப்போக்கு. எங்கள் ஊரில் கும்பாபிஷேகம் நடக்குது, அங்கே ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டோம்.
குழந்தைங்க இங்கே மயிலாடுதுறை ஹாஸ்பிட்டலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 குழந்தைங்க இருப்பாங்க. சீர்காழியில் அங்கே ஒரு வேன் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது எங்கள் வானகிரி கிராமத்தில் உள்ளவங்க தான். அங்கே ஒரு 20-30 குழந்தைங்க இருக்குது. ஆனால் இன்னும் எத்தனை குழந்தைங்க வரும்னு சொல்லிட்டு அது சொல்ல முடியல. இப்போ நாங்கள் ஊரில் தகவல் கொடுத்து மைக்கில் சத்தம் போட சொல்லி இந்த மாதிரி ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ட குழந்தைங்க எந்த குழந்தைங்களா இருந்தாலும் உடனடியாக ஊர் கவனத்துக்கு கொண்டு வாங்க, நாங்கள் உடனே ஜிஹெச்சுக்கு அழைச்சிட்டு போயிடறோம், ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்கிறோம்.